குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. குரு பகவானுடைய அருள், குரு பகவானுடைய பேரருள் இந்த மிதுன ராசிக்கு என்னைக்கும் கிடைக்கும். திக்கு முக்காட வைக்கிறார்கள், உங்களை நீருக்குள்ளேயே போட்டு அமுக்கிறலாம் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. உங்களை இவர் விருட்சமா வளர்ந்துட்டாருன்னா நமக்கு ஆபத்தாச்சே அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களை கண்டாலே பல பேருக்கு பொறாமை அதிகமாக இருக்கு. இந்த பொறாமை, கண் திருஷ்டி, வைத்தெரிச்சல் இதெல்லாம் விளக்குவதற்கு ஒரு அற்புதமான நேரத்தை குரு பகவான் கொடுக்கிறார். ஒரு புது டிராக், புது வழியை குரு பகவான் கொடுக்கிறார். இந்த குரு வக்கர பலன் உங்களுக்கு உபயோகமான நேரம். மனதிற்கு ரொம்ப அப்பட்டமா சொன்னா மனதிற்கு உங்களுக்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம். ஒரு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல கோலம் போடுவாங்க வீட்டு வாசல்ல. நீங்க இப்ப ஒன்னே கேட்கலாம், நான் சிட்டியில போடுறது இல்லையான்னு. அப்பார்ட்மெண்ட்ல எங்கெங்க போட முடியுதுன்னு சில பேர் வருத்தப்படுறாங்க இல்லைங்களா? அப்ப கோலமே இப்ப ஸ்டிக்கர்ல போயிட்டு பல வீட்டுல ஸ்டிக்கரை ஒட்டிடுறாங்க. அப்ப இந்த கோலம் போடும்போது பெண்கள் பாத்தீங்கன்னா நல்லா போட்டிருப்பாங்க, திடீர்னு தண்ணியை எடுத்து அந்த கோலத்துல விட்டுருவாங்க. திருப்பி பாத்தீங்கன்னா புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க. நான் எங்க அம்மா அடிக்கடி இந்த விஷயத்த செய்வாங்க, நான் பார்ப்பேன். ஏம்மா அப்படின்னு, கோலம் தப்பா போயிட்டு, ஏன் பார்வைக்கு நல்லா தானம்மா இருக்கு, நல்லா தானே அழகா தானே இந்த கோலம் இருந்தது அப்படின்னு. அந்த ஒரு புள்ளிக்கு இன்னொரு புள்ளிக்கு கரெக்டா ஜாயிண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதுக்காக கோலத்தை அழைச்சிருவாங்க. அப்ப பெண்கள் பாத்தீங்கன்னா எதையுமே பெண்கள் பொறுத்த வரைக்கும் கரெக்டா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தப்பான ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்களால ஏத்துக்க முடியாது. இந்த ஒரு பெண்ணுடைய மனம் எப்படியோ அதே மாதிரிதான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருடைய மனமும், ஆண் பெண் அத்தனை பேரும். சார் எங்களை நீங்க பாராட்டவே வேண்டாம், எங்களை நீங்க கஷ்டப்படுத்தாதீங்க, எங்களை சிரமப்படுத்தாதீங்க, எங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்காதீங்க சார். இப்படிதான் மிதுனத்தோடைய எண்ணம் இருக்கும். நாங்க மட்டும் ஒரு ஓரமா ஒரு டிராக்ல போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு போன் அடிச்சு பேசுறீங்க, உங்களுக்கு தேவைன்னா என்னை நீங்க ஆனந்தப்படுத்துறீங்க, உங்களுக்கு தேவைன்னா உன்னை மாதிரி உண்டாங்கிறீங்க. தேவை முடிஞ்சதுன்னா என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியல. எனக்கும் இது புரியுது, இதான் உலகம். ஆனாலும் என் மனசு கேட்கல.
இப்படி ததும்பி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவுடைய அருள் கிடைக்கக்கூடிய நேரம். அப்படின்னா என்ன? உங்களுடைய தியாகம், உங்களுடைய விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இன்னும் அதிகப்படுத்த போகிறது. புது வாய்ப்புகள் கிடைக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்கரத்திலே வருவதனாலே. கன்ஃபார்மா ஒரு வேலை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். பணம் தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு பணம் கிடைக்கும். நான் நம்பகமா சொல்றேன்ப்பா. எப்பயுமே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஒரு விஷயம் நமக்கு பாசிட்டிவா அதை சொல்றத காதுல கேட்க கேட்க, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்க பகவான் அதை அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் நமக்கு சொல்றாரு. அவர் நடத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போறாரு. அப்ப இந்த குருவுடைய பலன் இப்போ என்னன்னா, உங்களுடைய ஃபைல் இப்போ மூவ் ஆகக்கூடிய நேரம். உங்களுக்கு இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த, கிடப்புல இருந்த சிரமங்கள், சில கோப்புகள் தானாக நடக்க போகுது. உங்களுடைய தேவையை மற்றவர்கள் புரிய போகுது. அதனால நீங்க உண்மையிலேயே இப்போ நல்ல நேரம். அதனால உங்க வாழ்க்கையில மிக முன்னேற்றம், மிக யோகம், விடுபட்ட எல்லா விஷயங்களும் மீண்டும் இணைக்கப்பட போகிறது. இதனால் இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அப்ப யாருக்கிட்ட எந்த காரியத்தை கொடுத்தா அது சக்சஸ் ஆகும் அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரர்கள் இப்ப கரெக்டா பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு நீங்க நவுத்துனீங்கன்னா சக்சஸ் ஆகும். உங்களை கிழிக்கணும்னு நினைச்சவர்கள் கிழிஞ்சிருவாங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். குரு சப்போர்ட்டிங்கா இருக்காரு. ரொம்ப நாள் தலைக்கு வந்த பாரங்கள் எல்லாம் விலக போகுது. இது ஒரு பவித்திரத்தை நமக்கு உருவாக்க போகிறது, குடும்ப நிம்மதியை கொடுக்க போகிறது. உங்க மனசுல இருக்கிற என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஒரு நல்ல அழகான செடி வளரும் பொழுது, செடி வளர்க்குறவங்களுக்கு தெரியும், கத்திரிக்கோள் செடியை கட் பண்றதுக்குன்னு ஒரு கத்திரிக்கோள் இருக்கும். நல்ல பம்பள செடி வளரும் போது தேவையில்லாததான் அதுல கட் பண்ணுவாங்க. எங்க ஊர்ல ஒருத்தர் முடி வெட்டுறவர் இருக்காரு. அவர் எப்பயுமே முடி வெட்டுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் பாக்குற அவர் முடி வெட்டுறது எனக்கு பிடிக்கும். எப்படின்னா, நல்ல முடியை வெட்டிடுவாரு, மேல மேல தூக்கி தூக்கி அப்படியே பூ மாதிரி ஒண்ணு வெட்டுவாரு. இது என்னென்ன அப்படின்னுவேன். அப்ப அவர் சொல்லுவாரு, அதுதான் அழகு அப்படின்னுவாரு.
அதுலதான் அந்த நுனி முடியை வெட்டினாதாங்க நல்லா வளரும் அப்படின்னுவாரு. அப்ப இப்ப இந்த கத்திரிக்கோளால எப்படி ஒரு புல்லை வெட்டுறோமோ, எப்படி முடிய வெட்டுறோமோ, அது மேல் நுனிய வெட்டுறோமோ, அதே மாதிரி இப்ப இறைவன் நமக்கு சில கெட்டதை, அதாவது என்ன சொல்லுவாங்க, தடைகளை வெட்டி விட போறான். இதுல நமக்கு நல்லதுதான் நடக்க போகுது. இதுதான் குரு பண்ண போறாரு. திருஷ்டியில கொஞ்சம் படுத்துட்டீங்க, இப்போ உங்களை மீண்டும் குரு எழுப்பி கொடுக்க போறாரு. கால் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு, அது இப்ப விலக போகுது. வாகனத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சறுக்கல் ஏற்பட்டது, அது இப்ப இனிமே மாறப்போகுது. சோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை கம்ப்ளீட்டா கிடைக்கிறதுனால கவலையே பட வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு வக்கர பலன் உங்களை பாராட்டக்கூடியவர்கள் இன்னும் அதிகமாக பாராட்ட போறார்கள். உங்களை கீழே தள்ளணும்னு நினைச்சவங்களுடைய அக்ரிமெண்ட் எல்லாம் க்ளோஸ் ஆக போகுது, அவங்களோட பிளானிங் எல்லாம் வேஸ்ட் ஆக போகுது. சோ உங்களுக்கு இது பக்காவான நேரம். குருவுடைய பரம சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், குரு வழிபாடு அதிகம். குரு தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமையில காலையில 6 to 7, இரவு 8 to 9 இந்த நேரத்துல குரு தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுன்னா மாதா மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு, மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் உங்க நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் ஆடை நீங்க உடுத்திக்கிட்டு, இல்ல சந்தன ஆடை கூட உடுத்திக்கலாம், ஆண் பெண் ரெண்டு பேருமே குரு கோயிலுக்கு போயிட்டு குரு ஹோரையில உங்க நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு குரு ஹோரையில ஒரு மஞ்சள் வஸ்திரம் குருவுக்கு கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மேலான நட்புகள் கிடைக்கும், தடைகள் விலகும், தகுதியானவர்களுடைய அன்பு கிடைக்கும், தடைப்பட்ட எல்லாம் சுகமாக நடக்கும். அவ்வளவுதாங்க. ஒரு குரு இருந்தா போதும், வாழ்க்கையே யோகம்தான். ஆனா பகை மட்டும் வேணாங்க. மிதுனராசிக்காரர்களே, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அங்காளி பங்காளிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். உங்களை யாரு வேணாலும் தூற்றட்டும், இறைவன் உங்களை போற்றுவான். இதை போற்றுவதற்கு அற்புதமான நேரம் இந்த குரு வக்கர பலன். இந்த குரு வக்கரத்துக்கு வராரு, இது உங்களை போற்றுவதற்கான நேரம். தூற்றியவர்கள்லாம் தூசி தூசியா போறாங்க. சொல்லுவாங்கல்ல, நம்ம மேல நம்மளே வாரி கொட்டிக்கிறது. அவங்க பண்ண வேலைக்கு அவங்க வாரி கொட்டிக்குப்பாங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் தான் கிடைக்கும்.
ஆனா உங்க மனசுல எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் தான் நீங்க கொண்டு வரணும். உங்களுக்கு இப்ப பதவி, ப்ரமோஷன், இடமாற்றம், யோகம் கன்ஃபார்மா கிடைக்க போகுது. அத சொல்லுவாங்க, மத்தவங்க கண்ணுல நீங்க விரல விட்டு ஆட்ட விடுற நேரம், ரொம்ப திருப்தியான ஒரு நேரத்துக்குள்ளதான் குரு உங்களை கொண்டு வரார். தடைகளை உங்களுக்கு கொடுக்கல, தடைகளிலிருந்து விடை கொடுக்கிறார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும் mithuna raasi அன்பர்கள்.